அவனை நெருங்குவதற்கு ஒரு அமல் இருக்கின்றதென்றால் அந்த அமல்களில் மிகச் சிறந்தது பெற்றோர்களுக்கு பணிவுடை செய்வது அல்லாஹ் இடத்திலே அவனுடைய கோபத்தை பெறுவதற்கு தண்டனைகளை பெறுவதற்கு ஒரு அமல் இருக்கிறது என்றால் அந்த அமல் தான் பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது பெற்றோர்களிலும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலஹி வசல்லம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அதிகமாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலஹி வசல்லம் அவங்களிடத்திலே கேட்கப்பட்டது மனிதர்களில் நெருக்கமாக உறவை ஏற்படுத்துவதற்கு தகுதி

தாய்க்கு பணிவிடை செய்வதில் அல்லாஹுடைய தூதரிடமிருந்து பாடம் பெற்ற அந்த தோழர்கள் அதிகம் அதிகமான பணிவிடைகளையும் மரியாதைகளையும் பெற்றோர்களுக்கு குறிப்பாக தாய்க்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அபு ஹுரேரா வந்து எல்லா ஹான் ஒரு முறை அபு ஹுரேரா அவர்களை தங்கு தங்களுடைய தாய் அழைத்தார்கள் என் தாயை ஆஜராகிறேன் என்று தாயுடைய சத்தத்திற்கு அதிகமான சத்தமாக தன்னுடைய குரலை உயர்த்தி சொன்னார்கள் லப் பை கியா உமி அதருக்கு பிறகு தாயிடத்தில் பேசியதருக்கு பிறகு அபூ குரேரா அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு சின்ன தயக்கம் ஏற்பட்டது என் தாயுடைய சத்தத்திற்கு முன்னால் என்னுடைய சத்தத்தை உயர்த்தி விட்டேன் இ ரஃஃஅது சௌத்தி அலா உமி அஸ்தக்பிருல்லாஹல் அல்லாஹ் அதற்காக என்னை மன்னிப்பானாக என்று கூறி சந்தைக்கு சென்று இரண்டு அடிமைகளை வாங்கி அந்த பாவத்திற்காக தௌபாவிற்காக அந்த இரண்டு அடிமைகளை விடுதலை செய்தார்கள் எல்லாம் வழங்கும் ஒரு முறை தாய் தண்ணீர் கேட்டார்கள் இரவு நேரத்தில் தண்ணீரை எடுத்து விடுவதற்கு முன்னால் தாய் உறங்கி விடுகிறார்கள் தாய் கரிகளே தண்ணீரை வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள் தாய் வெளித்து தண்ணீரை தேடினால் தாயால் அந்த தண்ணீரை எடுக்க முடியாது அல்லது நாமும் முறங்கிவிட்டால் எப்படி அந்த தண்ணீருக்கு உதவி செய்வதென்று காலை விடியும் வரை தண்ணீரை வைத்துக் கொண்டு குரானை ஓதிக்கொண்டு விடும் அஸ்ரோ தலது எவ்வாறு அன்பு தாயுடைய அருகிலேயே இருந்து அந்த தண்ணீரை கொடுத்து விட்டு காலை நேரத்தை காலை நேரத்திலே எழுந்து சென்றார்கள் இப்படி சஹாபாக்கருடைய வாழ்க்கையிலும் அவர்களை பின்பற்றியவருடைய வாழ்க்கையிலும் பெற்றோர்களுக்கு பணிமுடை செய்வதென்பது அல்லாவிற்கு அடுத்தபடியாக அல்லாவர்களுடைய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு அதிகம் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாகத்தான் இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்ந்தது ஆனால் இன்றைய நிலைமையை பார்த்தால் ஒரு ஆண் திருமணத்திற்கு முன்னால் அவனுடைய தோற்றம் பெற்றோர்களிடத்திலே வேறு விதமாக இருக்கிறது திருமணத்திற்கு பின்னால் வேறு விதமாக மாறி வருகிறது மனைவியை கவனிப்பதில் குழந்தைகளை கவனிப்பதில் கவனம் செலுத்தக்கூடிய முஸ்லிம்கள் அதே அளவு அல்லது அதை விட அதிகமாக பெற்றோர்களுக்கு பணியுடை செய்ய வேண்டும் என்ற பாடத்திலே மிகவும் தரம் உள்ளவர்களாகத்தான் என்னுடைய சமூகத்தில் பலர் வாழ்வதை பார்க்கிறோம் அல்லாஹ் அபுல் ஆலமின் இந்த குற்றத்திலிருந்து எம்மை பாதுகாப்பார் அல்லாகுவான் அவரிடத்தில் ஒரு தோழர் வருகிறார் நான் ஒரு பெண்ணை பெண் பேசினேன் அந்த பெண்ணோ என்னை விட்டு விட்டு வேறொருவரை பேசி திருமணம் செய்துவிட்டால்

அக்கரப இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் பிர்ரில் வாலித தாய்க்கு பணிவிடை செய்வதை தவிர அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு எனக்கு ஒரு அமல் எத்தனை பேருடைய நாவுகள் தாயுடைய உள்ளத்தை காயப்படுத்தியிருக்கிறது எத்தனை பேருடைய ஒழுக்கங்கள் பெற்றோர்களை நோவழித்திருக்கிறது எத்தனை பேருடைய பண்புகள் பெற்றோர்களை மகனை வெறுக்கும்படியும் வாழ்நாளை வெட்டி மௌத்தாக மூத்தை தேடக்கூடிய அளவிற்கு மாற்றி இருக்கிறது முஸ்லிம் சமூகத்தில் முதியோர் முதியோர்கள் இல்லங்கள் முஸ்லீம் சமூகத்தில் வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு பிறகு அல்லாஹ் மூலிங்களுக்கு கடமையாக்கியது பெற்றோர்களுக்கு பணிவடை செய்கிறது யார் தன்னுடைய தந்தை தாயை பார்த்தேன் தந்தையை தாயை உங்களை நான் நேசிக்கிறேன் உங்களுடைய அன்பை எதிர்பார்க்கிறேன் உங்களுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கிறேன் என்று கேட்டது அல்லஹ் அல்லாஹ் அலம் என்னை பாதுகாப்பு